Hi friends, welcome to my YouTube channel ESM Thambis. இன்னைக்கு நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க இருக்கோம்னா, யூனிக் எக்ஸ்போர்ட்டில் இப்போ இதோ டோட்டல் கேம் எப்படி சேஞ்ச் ஆகுது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம unique export scame வெளியே கொண்டு வந்ததுலேருந்து அதோட ஒவ்வொரு அப்டேட்டும் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மளோட சேனலை முக்கியமாக MD Naveen sir, Muthuselvam, Neelamegam எல்லாரும் ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்கான ரிப்ளை அவங்க கொடுக்குறாங்க. சரியா சார்? உங்கள் எல்லாருக்குமே அது தெரியும். இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு 3 to 4 டேஸாக இந்த யூனிக் எக்ஸ்போர்ட்டில் ஒரு கேம் சேஞ்ச் நடந்திருக்கு. இவ்வளோ நாளாக 2 வருஷமாக இந்த கேம் சேஞ்சில் நம்மளுக்கு ஒரு டவுட் தான் இருந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ 100% இந்த கிருஷ்ணகிரி கலெக்டர் ஆஃபீஸ் மீட்டிங் அப்போ டயத்தில் நடந்ததில் அந்த கேம் சேஞ்ச் கண்டிப்பாக வெளியே வந்துருச்சு. அது என்ன கேம் சேஞ்ச், இது நான் சொல்கிறது உண்மையா பொய்யா, மக்கள் இதை ஃபுல்லாக கவனிக்கணும், இதை நீங்கள் யோசிக்கணும். அதாவது மனிதனோட மூளையை உட்கார வச்சு அவங்க குழப்புறாங்க. நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு ரூபாய் இதில் இன்வெஸ்ட் பண்ணலை, எனக்கு நான் கிளியராக இருக்கேன். இது யார் கேம் நடத்துகிறா, என்ன பிளானிங் அப்படின்னு சொல்லி. சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்போ லேட்டஸ்ட்டாக யூனிக் எக்ஸ்போர்ட்டில் கிருஷ்ணகிரியில் நடந்த மீட்டிங் அப்போ என்ன மாதிரிலாம் நடந்துச்சு, எம்டி மிஸ்டர் நவீன் சார் அவர் என்ன சொன்னார், அதை பற்றின முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனல்லேயே இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். சீக்கிரமாக கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து செட்டில்மெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அந்த மீட்டிங் நடக்கிற அப்போ, அதாவது அந்த மீட்டிங்க்கு பிளான் பண்ணுற அப்போ நம்ம ஒரு விஷயத்த வெளியே சொன்னோம். என்ன சொன்னோம்னா, தேர்தல் வரப்போது, தேர்தலுக்கு முன்னாடி இந்த யூனிக் எக்ஸ்போர்ட்ல பாதிக்கப்பட்ட அந்த லீடர்ஸ் அவங்களோட போட்டோ போட்டு ஒரு 3 எழுத்து கொண்ட அரசியல் கட்சி, உங்க எல்லாருக்கும் தெரியும், 3 எழுத்து கொண்ட அரசியல் கட்சிக்கும் இந்த யூனிக் எக்ஸ்போர்ட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி போட்டோஸும் பேனர்ஸும் நாங்கள் அடிக்க போறோம், அடிச்சு நாளைக்கு ப்ரெஸ் முன்னாடி கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு நியூஸ் போட்டோம். அந்த நியூஸ் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்து அங்கிருந்து நம்மளுக்கு கால் வருது. என்ன கால் வருது? சார், இந்த ப்ரோக்ராமை நிப்பாட்டிடுங்க, இந்த இதை கேன்சல் பண்ணிடுங்க, நீங்க வாங்க, உங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களை கூட்டிட்டு 4 பேரை கூட்டிட்டு நீங்க மீட்டிங் போடுங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஃபோன் காலில் மெசேஜ் வருது. என்ன ஃபோன் கால்? Face ID. இவங்க எல்லாரும் பேசுறது எல்லாமே யார் கூட? ஃபேஸ் ஐடிங்கிற அந்த ஆப் மூலமா ரெக்கார்ட் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு, யாரும் நம்மளை ட்ராக் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவங்க அந்த மூலமாக தான் இவங்க கம்யூனிகேட் பண்ணிக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். சரியா? அது மூலமா நம்மளுக்கு வருது. வந்தோடனே நம்மளுக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. நம்ம ஓகே சார், மக்களுக்கு ஏதாவது நல்லது நடந்தால் சரிதான், நான் நம்மளுக்கு வந்து பணம் தான் மெயின், பணம் கிடைக்குதுன்னு ஒரு கேரண்டி கொடுக்குறாங்க, இல்லை ஏதோ ஒரு அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு வாங்க அப்படின்றாங்க, சரி போய் பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம 5-6 பேர் போய் பார்த்தோம். பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க வெளியே வந்து என்ன சொன்னாங்க, ஏது சொன்னாங்க, அந்த ஆடியோ ப்ரூஃப் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு.
இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, இந்த மொத்த யூனிக் எக்ஸ்போர்ட்டையும் இவ்வளோ நாள் நடத்தினது யாரு? சரியா? எம்டி நவீன் சாரை அரெஸ்ட் பண்ண வச்சது யாரு? ஏன்னா ஒருத்தர் ஈரோட்ல இருந்து சொல்றாரு நான் தான் சொல்லி அரெஸ்ட் பண்ண வச்சேன்னு. ஆனா இங்க இருந்து ஒருத்தர் சொல்றாரு நான் சொல்லி தான் அவர் அந்த கேஸை எடுத்தாருன்னு. சரியா? இந்த மாதிரிலாம் கேம் சேஞ்ச் நாங்கள் பார்த்ததே இல்லை. இதெல்லாம் படத்துல பார்த்துட்டு இருக்கோம். அதாவது நீங்க நல்லா தெரியும், ஒரு 3 to 4 இயர்ஸ்க்கு முன்னாடி தனியொருவன் அப்படின்னு சொல்லி ஒரு படம் பார்த்துருப்பீங்க நீங்க. Mister Jayam Ravi actor and Aravind Swamy, அவங்க ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அதுல அரவிந்த் சாமி பேர் என்ன? சித்தார்த் அபிமன்யு. இப்போ இந்த யூனிக் எக்ஸ்போர்ட்ல யாரு சித்தார்த் அபிமன்யு? அரவிந்த் சாமி உங்களுக்கு தெரியும், அவர் வந்து பெரிய பிஸ்னஸ் மேக்னெட். ஆனால் வெளியே காமன் பீப்புள், எந்த வித நடவடிக்கையும் தெரியாம அவர் அவர் வேலையை பார்த்துட்டு போவார். ஆனால் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் வாட்ச் பண்ணுவார், எல்லா விஷயத்தையும் அவர் நோட் பண்ணுவார். அதுதான் அவரோட கேரக்டர். அடுத்து வந்து ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதை தனக்கு சாதகமா எப்படி பயன்படுத்திக்கிறது. அதாவது உங்களுக்கு தெரியும், அந்த படத்துல ஒருத்தரை கொன்னா கூட அவரை தலையை வெட்டிட்டு அந்த செஸ்ட்ல வந்து பத்த குச்சி அதை வந்து ஜாதி கலவரமா உண்டு பண்றது. அதாவது அவருக்கு எதிராக இருக்கிற அவரே கொள்வாரு, அந்த கொலையை வச்சு அவரே அவருக்கு ஏற்ற மாதிரி ஜாதி கலவரத்தை உண்டு பண்ணி மற்ற இதெல்லாம் பண்ணுவார். இதெல்லாம் நீங்க படத்துல பார்த்துருப்பீங்க. ஆனா இப்ப ரியலா அதான் நடந்துகிட்டு இருக்கு இந்த யூனிக் எக்ஸ்போர்ட்ல. சரியா? இவ்வளவு நாள் வெளியே வராத ஒரு ஆளு கால் பண்ணி வாங்க சார் வாங்க சார், நாங்க மாதிரி டீல் பேசிக்கலாம், நம்ம வந்து ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, ஜஸ்ட் ஃபார் சோசியல் சர்வீஸ். என்னது? Just for social service. அப்படி சோசியல் சர்வீஸ் பண்ற ஆளா இருந்தாங்கன்னா ஆருத்ராக்கு ஏன் சார் பண்ணல, நியோமேக்ஸ்க்கு ஏன் சார் பண்ணல, யூனிக் எக்ஸ்போர்ட்டுக்கு மட்டும் ஏன் சார் பண்றீங்க? அப்படி என்ன சார் காரணம்? அப்படி என்ன சார் உள்குத்து? தமிழ்ல இதுக்கு பேரு உள்குத்து. அதாவது எல்லாரையும் கூப்பிடுவாராம், எல்லாரையும் பேசுவாராம், ஒரு பாடி கார்டு வச்சிருக்காராம், அந்த பாடி கார்டு இங்க இருந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் அவருக்கு ஷேர் பண்ணுவாராம். அந்த பாடி கார்டுக்கு நான் அவருக்கே தெரியாது நம்ம எந்த விஷயத்த சொன்னா அங்க போகும்னு நம்மளுக்கு தெரியும். சரியா? எல்லா விஷயம் அவர் பண்றாங்களாம், பண்ணட்டும், எதுனாலும் பண்ணுங்க. மக்கள் சக்திக்கு முன்னாடி யாருமே கிடையாது. இந்த நாட்டில் பிரைம் மினிஸ்டர்ல இருந்து பிரசிடென்ட் வரைக்கும் தேர்ந்தெடுக்கிறது மக்கள். மக்களுக்கு முன்னாடி என்கிட்ட அதிகாரம் இருக்கு, பணபலம் இருக்கு, அரசியல் கட்சியோட பேக்ரவுண்ட் இருக்கு, நான் அரசியல் கட்சியோட பினாமி, எனக்கு அவங்ககிட்ட இருந்து ஃபுல் சப்போர்ட் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இது எல்லாமே வெளியே தெரியாத வரைக்கும் தான். எப்ப மக்களுக்கும் இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சிருச்சோ அதுக்கப்புறம் உங்களோட பவர் இல்லை, அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் நான் வந்து இதுல மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு. கிருஷ்ணகிரி மீட்டிங்ல நீங்க தான் கால் பண்ணி வந்தீங்க, நாங்க கால் பண்ணல, இந்த மீட்டிங்கை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கான காரணம் என்ன, என்ன ரீசன் மீட்டிங்கை கேன்சல் பண்ண சொல்லி? யூனிக் எக்ஸ்போர்ட்ல போராட்டம் பண்றவங்க போராட்டம் பண்ணிட்டு போறாங்க, உங்களுக்கு என்ன வந்தது? சரியா? இப்ப நீங்க இந்த ஆடியோ கேட்பீங்க, இது வந்து முத்துச்செல்வம் அவங்க ஃபேக்டரியில நடந்த மீட்டிங் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு 2022 தீபாவளிக்கு முன்னாடி முத்துச்செல்வம் அந்த ஃபேக்ட்ரியில் மீட்டிங்கில் சொல்லியிருப்பாப்புல. என்ன சொல்லியிருப்பாப்புலன்னா, நம்ம கம்பெனி இண்டோ ரஷ்யன் சேம்பரில் மெம்பர் ஆயிருக்கு, நானும் மிஸ்டர் நவீன் எம்டியும் இந்த வெப்சைட்ல இருக்கோம், IRTC website அப்படின்னு பாருங்கன்னு சொல்லி அவர் தான் சொல்லியிருப்பாரு. நாங்க எதுவுமே சொல்லலை. எப்ப 2022 தீபாவளிக்கு முன்னாடி ஃபேக்டரியில நடந்த அந்த கூட்டத்துல அவர் சொல்லியிருப்பாரு, ஒரு மொபைலை வாங்கி கூகுள் சர்ச் பண்ணி IRTC வெப்சைட்ல இந்த பாருங்க, என் போட்டோ இருக்கா பாருங்க, இந்து பேப்பர் ஓனர் போட்டோ இருக்கா, இது இருக்கா, நாங்க இதை வந்து பெரிய லெவல்ல பண்ணியிருக்கோம், இப்போதைக்கு வெயிட் பண்ணுங்க, ரஷ்யால என்ன இருக்கு, சன்ஃப்ளவர் ஆயில் இருக்கு, அங்க கோல்டு இருக்கு, அங்க வெப்பன்ல நம்ம கம்பெனி இன்வெஸ்ட் பண்ண போகுது, அப்படி இப்படின்னு எல்லா ஆடியோவும் யார் சொன்னது? A2 accused mister Muthuselvam. அதாவது அவர் தெளிவா தான் பேசுறாரு, அவர் ஒன்றும் பொய் சொல்லலை. அன்னைக்கு சொன்னது உண்மை. அன்னைக்கு அந்த வெப்சைட்ல அவங்க ரெண்டு பேர் போட்டோ இருந்தது 100% உண்மை. அதுக்கான ப்ரூஃப் நம்ம கிட்ட இருக்கு, அன்னைக்கு வெப்சைட்ல இருந்ததுக்கானது. சரியா சார்? அப்ப வெப்சைட்ல அன்னைக்கு அந்த போட்டோ இருந்துச்சுன்னா இன்னைக்கு ஏன் இல்லை? இன்னைக்கு அதே IRTC வெப்சைட்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன மற்ற எல்லாரோட போட்டோ இருக்கு, ஆனா இவங்க ரெண்டு பேரோட போட்டோஸ் இல்லை. அப்ப இவங்க மெம்பர் இல்லை. அன்னைக்கு இருந்தாங்க, இன்னைக்கு இல்லை. நீக்கினதுக்கான காரணம் என்ன தெரியல நம்மளுக்கு. சரியா? அதுக்கு அவர் சொல்றாரு இவங்க ஃபேக்கு, அதனால நாங்க நீக்கிட்டோம் அப்படின்றாங்க. சரி, ஓகே. அப்புறம் ஒரு மீட்டிங் எடுத்து போட்டோ எடுத்து போட்டாங்களே, நியூஸ் பேப்பர்லாம் வந்தது அப்படின்னு சொல்லி ஒரு ஆடியோ கூட முத்துச்செல்வம் ரிலீஸ் பண்ணாரு. இப்போ அந்த ஆடியோ நீங்க கேட்பீங்க.
வணக்கம். இப்போதான் நான் ஒரு ஆடியோ அனுப்பியிருந்தேன். அதில் ஒரு முக்கியமான ஒரு குட் நியூஸ் நான் சொல்ல மறந்துட்டேன். கடந்த 16 மார்ச் அன்னைக்கு சென்னையில் வந்து இண்டோ ரஷ்யன் சேம்பரும், அதாவது இந்தியாவும் ரஷ்யாவில் உள்ள அல்தாய் ரீஜனும் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணாங்க. அந்த அக்ரிமெண்ட்ல பல விஷயங்கள் வந்து சைன் ஆனுச்சு, பல டீலிங் சைன் ஆனுச்சு. அதில் வந்து எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தனால யூனிக் எக்ஸ்போர்ட் சார்பாக நான் போயிருந்தேன். நவீன் சாருக்கு உடல்நலம் சரியாக இல்லாதனால நான் தான் போயிருந்தேன். அன்னைக்கு நான் சென்னையில் இருந்தனால நான் தான் அட்டன் பண்ணேன். பல விஷயங்கள் B2B business to business dealing நிறையா சைன் ஆச்சு. நமக்கு சன்ஃப்ளவர் ஆயிலுக்கு ஆர்டர் ப்ளஸ் ஃபெர்டிலைசருக்கு, நேச்சுரல் ஃபெர்டிலைசருக்கு, சன்ஃப்ளவர் ஆயிலோட கேக்ஸுக்கு, இது மாதிரி நிறையா ஆர்டர்ஸ் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அது பெரிய லெவலில் கிடச்சிருக்கு. அது நம்ம இது வந்து ஆடியோவில் சொல்ல முடியாது. இண்டிவிஜுவலாக நம்ம மெயின் லீடர் வரும்போது அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, unique exports அடுத்த கட்டத்துக்கு நிறைய பேருக்கு இன்னுமே டவுட் இருக்கு இல்லையா, யூனிக் எக்ஸ்போர்ட் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, ஏமாத்துறாங்களா, ஏமாத்திட்டு போயிடுவாங்களா, அப்படி நவீன் இருக்காரா இல்லையா, நவீன் ஓடிட்டாரா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்துக்கும் இல்லை, unique exports அடுத்த எவ்வளோ தடைகள் இருந்தாலும் அடுத்த கட்டத்துக்கு போயிருங்கிற விஷயத்த நான் ப்ரூஃபோட நான் இன்னைக்கு நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். இந்த ஆடியோ வரும்போது உங்களுக்கு வித் நியூஸ் பேப்பர் கட்டிங்கோட, நியூஸ் பேப்பர் ப்ரூஃபோட, ப்ளஸ் சில ஃபோட்டோஸ், B2B business நம்ம ரஷ்யா கூட என்னென்ன சைன் பண்ணியிருக்கோம் விஷயம், நிறைய விஷயங்கள் இந்த ஆதாரத்தோட நான் அனுப்புகிறேன். தயவு செஞ்சு இது வரைக்கும் பொறுத்த நீங்கள் நம்ம கம்பெனி மற்ற கம்பெனி மாதிரி கிடையாது, அடுத்த கட்டத்துக்கு போயிருக்குங்கிற விஷயத்துக்கு ஆதாரத்தோட நான் அனுப்புகிறேன். பார்த்து சந்தோஷப்படுங்க. இது வரைக்கும் வெறும் டீமிட்ட திட்டும் டீமோட சாபத்தையும் வாங்கிட்டு இருந்த நீங்கள் முத முதல்ல எல்லாருமே சந்தோஷமா இருப்பீங்க. இன்னைக்கு நைட்டு எல்லாருமே நிம்மதியாக தூங்குவீங்க. அதுக்கு ஆதாரமாக சில நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸும் சில ஃபோட்டோஸும் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், பாருங்க. இது எல்லாமே உங்களோட கடந்த யூனிக் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் நீங்கள் கொடுத்த டர்ன் ஓவர், நம்ம கொடுத்த டிரான்சாக்ஷன்னால தான் இதெல்லாம் நடந்துச்சு. காட் கிரேஸ், நான் இந்த வாய்ப்பு கிடைச்சனால நான் அட்டன் பண்ணேன். நம்ம பாருங்க, நான் தான் சில விஷயங்கள் என்னைய தான் யூனிக் எக்ஸ்போர்ட்ஸோட வேல்யூ இருந்தனால தான் நான் தான் ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி சில வீடியோ ஃபோட்டோஸ் இருக்கும் உங்களுக்கு பாருங்க. டேரெக்டாக யார் யாருக்கு நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன்னா அவங்க கூட எல்லாருமே நம்ம டீலிங் ஓகே இருக்குது. நீங்கள் பாருங்க, உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். நன்றி, வணக்கம்.
பார்த்துக்கோங்க, அந்த ஆடியோல என்ன சொல்றாரு, எது சொல்றாரு. இது நான் சொல்லலை, மிஸ்டர் முத்துச்செல்வம் A2 accused unique எக்ஸ்போர்ட்ல அவர் தான் சொல்றாரு. நான் இண்டோ ரஷ்யன் சேம்பர் போனேன், அக்ரிமெண்ட் ஆச்சு, நம்ம கம்பெனி சைன் ஆச்சு, அதுக்கான இமெயில் டீட்டெயில், அதுக்கான paper cutting, news paper cutting எல்லாமே யார் சொல்றாரு? அவர் தான் சொல்றாரு. சரி, ஓகே, அவர் சொல்லிட்டு போறாரு. இப்போ இந்த விஷயங்கள் நடந்ததெல்லாம் உண்மையா பொய்யா? இது நடந்ததெல்லாம் உண்மை, சத்தியம். அப்ப இது சத்தியம்னா இன்னைக்கு ஏன் சார் அவரை நீங்க ஃப்ராடுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்கல? அப்ப அந்த போட்ட பணம் எங்க போச்சு? இண்டோ ரஷ்யன் சேம்பர்ல கேட்டா தெரியாதுன்றாங்க. இப்ப நான் டைரக்டா இண்டோ ரஷ்யன் சேம்பர் கால் பண்ணி கேட்கும்போது எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்றாங்க. இப்போ உங்க சம்மந்தம் இல்லாம ஒரு ஆள் எப்படி இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வர முடியும்? நீங்களே பார்ப்பீங்க மக்களே, நீங்க புரிஞ்சுக்கோங்க இதுல உண்மை என்ன. இதே இது இண்டோ ரஷ்யன் சேம்பர் என்ன சொல்லியிருக்கலாம்? சார் ஆமா சார், எங்ககிட்ட இருந்தாங்க சார், அவங்க தப்பான ஆட்கள் சார், அதனால நாங்க வந்து சேம்பரை விட்டு நீக்கிட்டோம் சார், இந்த காரணத்துக்காக நீக்கிடுவோம் சார், இது முறையா போர்டு மீட்டிங் வச்சு சேம்பர்ல டிசிஷன் எடுத்து அவங்க வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம் சார், இந்த காரணத்துக்காக தான் அவங்கள மெம்பர் ஆக்கணும், இந்த காரணத்துக்காக தான் அவங்க இந்த மெம்பர்ஷிப்ல இருந்து நீங்க வெளியே விட்டுருக்கோம் அப்படின்னு ப்ராப்பரா சொல்லணுமா இல்லையா? அது எதுவுமே சொல்லலை. கால் பண்ணா எங்களுக்கு தெரியாது சார், எங்களுக்கு தெரியாது, எங்களை எதுவுமே நீங்க கேட்காதீங்க அப்படின்றாங்க. சரி, ஓகே. அப்புறம் ஏன் சார் ஈரோடுல இருக்க ஆளுக்கு நீங்க லேப்டாப்லாம் வாங்கி கொடுக்கணும்? ஏன் கேஸ் ஃபைல் பண்ண சொல்லணும்? ஏன் அந்த ரீசன்? அதுக்கான காரணம் என்ன? அவர் 2500 ரூபா நான் கொடுக்குறேன்னு சொன்னதுக்கான காரணம் என்ன? நாங்கள் RTI question மட்டும் கேட்டோம், அந்த கொஸ்டினுக்கு ரிப்ளை வரல. ஆனால் இப்போதான் அதுக்கான ஆன்சர் தெரியுது. ரெண்டாவது கொஸ்டினுக்கு அந்த கம்பெனி பேர் என்ன நாங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தோம், எந்த கம்பெனி 2500 ரூபாய் கொடுக்குது? அப்போ அந்த கம்பெனி பேர் இதுவா சார்?
சித்தார்த் அபிமன்யு அந்த கம்பெனியா சார்? ஓகே, மக்களுக்கு தெரியும், நான் சொல்லணும் அவசியம் இல்லை, மக்களுக்கு எல்லாமே தெரியும் யார் சித்தார்த் அபிமன்யு இந்த யூனிக் எக்ஸ்போர்ட்ல அப்படின்னு. ஏன்னா கண்ணில் காட்டுறது ஒருத்தரை, பின்னாடி இருந்து இயக்கிறது இன்னொருத்தரை. மக்களே நீங்க நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அவர் மேல தப்பு இல்லைன்னா அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், அவரை மீட்டிங் பார்க்கணும்னு வச்சுக்கோங்க, பேன் கார்டு கொடுக்கணும், ஆதார் கார்டு கொடுக்கணும், அப்பாயின்மெண்ட் வாங்கணும், வெளியே இருக்க செக்யூரிட்டி செக் பண்ணணும், என்கிட்ட வெப்பன் வச்சிருக்க ஆட்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து பாடி கார்டு மாதிரி நிற்பாங்க, அதுக்கப்புறம் தான் அவரை மீட் பண்ணவே முடியும். ஆனால் அவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். உங்களோட ஆதார் டீட்டெயில், உங்களோட பேன் டீட்டெயில், நீங்கள் யார் என்ன ஏது, உங்களோட மொத்த டீட்டெயிலையும் நோட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி smartness, very very brilliant smartness. ஏன்னா அவங்க ஃபுல்லாக படித்தவங்க, அவங்க ஃபுல்லாக well educated and corporate minded. ஏன்னா எந்த கம்பெனி எங்கே ஏமாத்துறது, எந்த கம்பெனிலேருந்து எவ்வளோ பணம் வரும், யார் என்ன பண்ணலாம், எப்படி மடக்கலாம், எப்படி செய்யலாம், இதை ஃபுல்லாக பிஸ்னஸாக உட்காந்து பண்ணிட்டு இருக்கிறது. எங்கேயோ ஒரு மூலையில். இங்கே யூனிக் எக்ஸ்போர்ட் குரூப்பில் போடுறது அங்கே வித்தின் 5 செகண்ட்ல அங்கே போகுது. அப்போ அந்த அளவுக்கு அவங்களுக்கு நெட்ஒர்க் இருக்கு, அந்த அளவுக்கு அவங்களோட ஆட்கள் இங்கே இருக்காங்க. இருந்துட்டு போட்டான், அதை பற்றிலாம் நம்மளுக்கு கவலையே படுறதில்ல. நான் அன்னைக்கும் சொன்னதா இன்னைக்கும் சொன்னதுதான். களத்தில் இறங்குனதுக்கு அப்புறம் ஐயோ ரஷ்யா வந்துருச்சு, ஐயோ அமெரிக்கா வந்துருச்சு, ஐயோ சைனா வந்துருச்சுன்னு போற இந்தியன் ஆர்மி கிடையாது. எவன் வந்தாலும் தட்டி தூக்குவோம். அதுதான் இந்தியன் ஆர்மியோட ட்ரைனிங். களத்துல இறங்க வரைக்கும் தான் யோசிப்போம், இறங்கிட்டோம்னா எவனை பார்த்து பயம் கிடையாது. தெளிவா தெரிஞ்சுக்கோங்க, எவன் வந்தாலும் தட்டி தூக்குறதா எங்க வேலை. தப்பு பண்ணிருக்கீங்க, உப்பு தின்னுருக்கீங்க, தண்ணி குடிச்சே ஆகணும். குடிக்க கொஞ்சம் லேட் ஆகும், இல்லைன்னா தண்ணி குடிச்சே ஆகணும். அந்த 3 எழுத்து கொண்ட அரசியல் கட்சி உங்களுக்கு சப்போர்ட் இருக்குல்ல, அந்த கட்சியே உங்களை தூக்குதா இல்லையான்னு பாருங்க, சரியா? ஏன்னா நீங்க அந்த கட்சி இருக்கு, நாங்க அதுக்கு சப்போர்ட்டா இருக்குன்னு நினைக்கிறீங்களா, அதுக்கு கழுத்துல கத்தி வரும்போது எங்களுக்கு தெரியாதுன்றவாங்க யாராக இருந்தாலும். எக்ஸாம்பிள், நீங்களே உங்க கண் கூட பாக்குறீங்க எத்தனை நாளா ஒருத்தர் ஜெயில இருக்காருன்னு, சரியா? யாராக இருந்தாலும் தப்பு செய்தால் தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். நீங்க தப்பு செய்யலைன்னா மீடியா முன்னாடி வந்து, மக்கள் முன்னாடி வந்து, இந்த ரீசனுக்காக நான் இந்த விஷயத்துல தலையிட்டேன், இந்த ரீசனுக்காக நான் வெஞ்சர் கேபிட்டல் வாங்கி கொடுத்தேன், இந்த ரீசனுக்காக நான் அவரை அரெஸ்ட் பண்ண வச்சேன், இந்த லீடருக்காக நான் அவரை காப்பாற்றினேன், இந்த ரீசனுக்காக நான் என்னோட லாயரை வச்சு அவரை வந்து பெயில் எடுக்க சொன்னேன், அவரை காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன், அவங்க எல்லாருக்கும் முன்ஜாமீன் வாங்கி கொடுத்துருக்கேன், வெஞ்சர் கேபிட்டலுக்கு நான் தான் பண்ணேன், எல்லாத்தையும் சொல்லுங்க வந்து. ஏன்னா நீங்க சொல்ல மாட்டீங்க. ஏன்னா உங்க இடத்துக்கு நாங்க வரணும், நீங்க வாங்க சார் எங்க இடத்துக்கு. எங்க செந்தில் சார் இருக்காரு, எங்க முருகேசன் சார் இருக்காரு, எங்க நரேஷ் சார் இருக்காரு, எங்க எல்லாருக்கும் நீங்க வாங்க, சரியா? நாங்க வரமாட்டோம், நீங்க வாங்க எங்க இடத்துக்கு, சரியா? 1 to 1 meeting போடுவோம், அப்ப சொல்லுங்க. உங்க இடத்துக்கு நாங்க வந்து போடுற அளவுக்கு நீங்க அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாது. மோடியே கிரவுண்ட்ல வந்தா பாத்துட்டு இருக்காரு, நீங்க மோடியோட ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. முதல்ல அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா சார்? உங்களோட முழு விவரமும் 23ஆம் தேதி வெளியே வரும். நான் சொல்லாட்டாலும் மக்கள் சொல்லிடுவாங்க. அவங்க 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 ஃபேஸ்புக், ட்விட்டர், அவங்களோட இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயும் போடுவாங்க. நீங்க யாரு, எந்த ரீசனுக்காக நீங்க செய்யணும். அப்படி எதுவுமே இல்லைன்னா ஏன் சார் முத்துச்செல்வத்தையும் பிராங்க்லினையும் நீங்க ரஷ்யா கூட்டு போனீங்க? எந்த ரீசனுக்காக? டீ குடிக்கவா?
இல்லை ஸ்நாக்ஸ் சாப்பிடவா? இல்லை ரஷ்யாவில் சிக்கன் நல்லா இருக்கும் அது சாப்பிடவா? எதுக்கு சார் கூட்டு போனீங்க? பிஸ்னஸ் பண்ண தானே. அப்போ பிஸ்னஸ் பண்ணனா பணம் எங்கேருந்து வரும்? யார் கொடுப்பா? கேட்டால் நான் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தேடி போட்டேன். ஆப்பர்ச்சுனிட்டி போகிறதுக்கு ரஷ்யா என்ன பக்கத்து உசிலம்பட்டியா இல்லை ஆண்டிப்பட்டியா போயிட்டு வர்றதுக்கு? ஏன் போனீங்க? என்ன காரணம்? கிளியரன்ஸ் பண்ணிட்டு எப்படி போனீங்க? தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? எல்லாமே எல்லாமே தெரியும் சார். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. மக்கள் ஒன்றும் முட்டாப்பையில கிடையாது. நீங்கள் தொற்றுக்கிறது இந்தியன் ஆர்மியை, சர்வீஸ் பர்சன், எக்ஸ் சர்வீஸ் பர்சன். இந்த குரூப்புக்கு பின்னாடி அவ்வளோ பேர் இருக்காங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. Well educated and well talented. எதிரியை நீங்கள் நேருக்கு நேராக சந்திச்சது கிடையாது, அவங்க நேருக்கு நேராக சந்திச்சிருக்காங்க. பயனா என்னே தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு சத்தியமாக தெரியாது. சரியா? அப்படி தெரிஞ்சிருந்தா அந்த Unique Export விஷயத்தை நான் கையில் எடுத்துருக்க மாட்டேன். பயந்து உருண்டு நீங்கள் இப்போ உருட்டுறதுக்கு இந்த வெஞ்சர் கேபிட்டல் அமௌண்ட் கொடுத்துருக்கேன், அது அங்கே போயிடும், இது இங்கே போயிடும், நான் அப்படி பண்ணிடுவேன், நான் இப்படி பண்ணிடுவேன், நான் இன்னொருத்தர் மூலமாக உங்களை இயக்குவேன், நான் வந்து எஸ்பி ஆஃபீஸ் கால் பண்ணிடுவேன், நான் டிஎஸ்பி கால் பண்ணிடுவேன், நான் உங்களை தூக்கிடுவேன், இந்த மாதிரி உருட்டல், மிரட்டல், பயமுறுத்தல் வேற யார்ட்டையாவது வச்சுக்கோங்க. சரியா சார்? உங்க கூட இருக்காங்களா பாடி கார்டு லிங்கிங், இங்கே சொல்றது அங்கே சொல்றது அங்கே இருந்தீங்க அவங்கள்ட்ட வைங்க, அவங்க பயப்படுவாங்க. நாங்கெல்லாம் ஒன்றும் பயப்பட மாட்டோம். முடிஞ்சா என் நம்பர் மொபைல் இருக்கு, முடிஞ்சா என் நம்பருக்கு கால் பண்ணிவாங்க. உங்க